Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னாக்க திருவெறும்பூர்லேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல சோழமா தேவின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த சோழமா நகர்னு அதனுடைய எக்ஸ்டென்ஷன்ல நிற்கிறோம். மெயின் ரோட்லேயே ஒரு 50க்கு 80 ஒரு 4000 சதுரடி ஒரு அழகான பங்களா ஸ்டைலில் வீடு கட்டக்கூடிய அளவுக்கு மெயின் ரோட்லேயே இருக்கு. ரொம்ப கம்மியான விலையில இருக்குது. அதாவது பஸ் ரூட்ல இருந்து ஒரு 100 அடி தூரத்துல இருக்கும் இது. வாங்க நம்ம அந்த ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துடலாம். இதுல ஒரு பியூட்டி என்னன்னா இந்த ரோடு வந்து 50 அடி ரோடு. இப்ப 50 அடி ரோட்ல தான் இப்ப நமக்கு இந்த இடம் கிடைக்குது. ஸோ அதனால ஃபேக்டரி எல்லாமே பண்ண முடியும். இதுல ரோடு எடுத்து ரோடு போட்டாங்கன்னா 50 அடிக்கு ரோடு போடுவாங்க. இதுவரை இருக்கு ரோடு, இதுவரை இருக்கும் 50 அடி ரோடு. ஸோ கம்மியான விலையில் வருது. இதான் வந்து அந்த சோழமாதேவி. இது வந்து சோழமாதேவியோட இந்த ரவுண்டு போட்டது. இங்க இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல பக்கத்துல வீடு இருக்கு. இந்த வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பிளாட்டு. இந்த ரோடு ஃபேஸ் வந்து 50 அடி வரும். 50க்கு உள்கூடி 80. அப்படியே ஒரு பங்களா ஸ்டைல்ல வீடு கட்டலாம். சுத்தியில் வீடுகள் இருக்கு. இபி கனெக்ஷன் இருக்கு. இந்த தார் ரோட்லயே இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பஸ் ரூட்டு. இதுக்குள்ள பஸ் வரும். இதுதான் பஸ் ஸ்டாப்பு. சோழமாதேவியோட பஸ் ஸ்டாப் இதுதான். பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 100 அடி தூரத்துலயே இருக்கு. இது வந்து பஸ் ரூட்டு. ஸோ கம்மியான விலையில வருது. இந்த பட்ஜெட்ல எல்லாம் நமக்கு திருவெறும்பூர்ல இடம் அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஜெனூனா இருக்கும் ஏரியா. சுத்தியில் வீடுகள் இருக்கு. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்னு சொல்றாங்க. அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏரியா நீட்டா இருக்கும். ரோடு ஃபேஸ் 50 அடி வருது. ஸோ பங்களா ஸ்டைலில் நமக்கு வீடு அமைக்கலாம். அல்லது ஏதாவது கோடவுன் அமைக்கிறதா, அதாவது ஏதாவது கம்பெனி அமைக்கிறதா இருந்தாலும் நமக்கு அது நல்லா இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். இந்த பட்ஜெட்ல நமக்கு இடம் கிடைக்காது. இங்க இருந்து IT park பாத்தீங்கன்னாக்க ஒரு 1/4 கிலோமீட்டர் தூரத்துல IT park இருக்கு. ஸோ IT park இருக்கிறதுனால வேல்யூ இன்னும் அதிகமா இருக்கு. இது பக்கத்துல ராஜராஜேஸ்வரி கோயில் இதுக்கு பக்கத்துல இருக்கு. இதுக்கு பக்கத்துல இதுக்கு பேக் சைட்ல பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் இருக்கு. இதுக்கு இங்கிட்டு கோவில் இருக்கு. ஸோ எல்லாமே இங்க இருக்கு. வணக்க ஸ்தலங்கள் இருக்கு, ஸ்கூல் இருக்கு. ஓஎஃப்டி அண்ணா நகர் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் கூட வராது. ரொம்ப அருகாமையிலே எல்லாமே அமைஞ்சிருக்கு. கம்மியான விலையில் வாங்கியிருந்தா விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமா இலவசமா விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மளே எங்களை பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.